السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في كلامه القديم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. واذكروا الله في أيام معدودات. قال النبي صلى الله عليه وسلم: الحج عرفة، أو كما قال عليه الصلاة والسلام. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني يا رسول الله صلى الله عليه وسلم. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், உற்றார் உறவினர்கள், தோழர்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், அவுலியாக்கள் மற்றும் இங்கு குழுமியிருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் உண்டாகட்டுமாக. அல்லாஹ் தஆலா மகத்தான சிறப்பான நாட்களை நம்மை எதிர்வர அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அந்த நாட்களுடைய எல்லா சிறப்புகளையும் மதிப்புகளையும் நிறைவாக பெற்று ஸ்ரீதேவிகளாக வாழக்கூடிய கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. அந்த தினங்களில் எந்தெந்த அமல்களை எல்லாம் செய்தால் அல்லாஹ்வும் அவருடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொருந்திக் கொள்வார்களோ, அப்படிப்பட்ட பொருத்தம் பெற்ற கூட்டத்திலே அல்லாஹ் நம்மையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் சேர்த்தருள் புரிவானாக. கண்ணியமிக்கவர்களே, துல்ஹஜ் மாசம் என்று வரக்கூடிய அந்த நேரத்திலே அந்த மாதம் மிக சிறப்பான ஒன்றாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். அல்லாஹ் திருமறைகளை சொல்லும் நேரத்திலே வல் ஃபஜ்ரி வலயாலின் அஷ்ர், 10 இரவுகள் மீது சத்தியமாக, அதிகாலை நேரத்தின் மீது சத்தியமாக என்பதாக அல்லாஹ் தஆலா சத்தியமிட்டு கூறும் அளவுக்குள்ள சிறப்பான நாட்களாக அல்லாஹ் தஆலா துல்ஹஜ்ஜினுடைய முதல் 10 நாட்களை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். எப்படி வாரத்தினுடைய ஜும்ஆவின் தினத்தை அல்லாஹ் சிறப்பானதாக அமைத்து வைத்திருக்கின்றான், மற்ற மாதங்களை விட ரமலானுடைய மாதத்தை அல்லாஹ் சிறப்பானதாக அமைத்து வைத்திருக்கின்றானோ, அந்த ரமலானுடைய நாட்களிலே கடைசி 10 நாட்களை அல்லாஹ் மிக கண்ணியமானதாக அமைத்து வைத்திருக்கின்றானோ, அதே போன்றுதான் துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் இருக்கிறதே, அந்த தினங்கள் மிக கண்ணியமானதாக, அல்லாஹ்விடத்திலே அதிகமான நன்மைகளை பெற்றுத் தரக்கூடியதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கெல்லாம் அறிமுகப்படுத்துகின்றார்கள். சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், தோழர்களே, வரக்கூடிய 10 நாட்கள் எவ்வளவு சிறப்பான நாட்கள் தெரியுமா? அல்லாஹ் தஆலா அந்த தினங்களிலே செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் அதிகமாக பிரியப்படுகின்றான். அதே போன்று வேறு எந்த நாட்களிலேயுமே மனிதன் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் பிரியப்படுவது கிடையாது என்பதாக சொல்லும் நேரத்திலே சஹாபா பெருமக்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே ஒரு மனிதர் ஜிஹாது செய்கின்றார், போர் புரிகின்றார், அதைவிட சிறந்த நன்மைகளை பெற்றுத் தருமா என்பதாக சஹாபா பெருமக்கள் கேட்கின்றார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஆம் தோழர்களே, அல்லாஹ்வுடைய பாதையிலே ஒரு மனிதர் போர் புரிகின்றார், அந்த அமல்களை விட அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடிய தினங்களாக துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். ஆனால் யார் அல்லாஹ்வினுடைய பாதையிலே உயிர் நீத்தார்களோ, ஷஹீதானார்களோ அந்த மனிதர்களை தவிர என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த நேரத்திலே சொன்ன அந்த செய்திகளை பார்க்கின்றோம். எனவே அவ்வளவு சிறந்த தினங்களாக அல்லாஹ் தஆலா துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்களை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் இந்த தினங்கள் வந்துவிட்டால் அதிகமான நன்மைகளை செய்யுங்கள் என்பதாக சஹாபா பெருமக்களை பார்த்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொல்லித் தருவார்கள் என்பது மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபா பெருமக்களை சொல்வார்கள், தோழர்களே, துல்ஹஜ் மாதத்தினுடைய முதல் 10 நாட்கள் வந்துவிட்டால் நீங்கள் அதிகமான முறையிலே தஹ்லீல் சொல்லுங்கள், தஹ்மீது சொல்லுங்கள், தக்பீர் சொல்லுங்கள் என்பதாக சொல்வார்கள். சஹாபா பெருமக்கள் கேட்பார்கள், யா ரசூலல்லாஹ், தஹ்லீல் என்றால் என்ன, தஹ்மீத் என்றால் என்ன, தக்பீர் என்றால் என்ன என்பதாக கேட்பார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அந்த சஹாபா பெருமக்களை பார்த்து சொல்வார்கள், தோழர்களே, அதிகமான முறையிலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த திக்ரை அதிகமாக சொல்லுங்கள், அதற்கு பெயர்தான் தஹ்லீல் என்பதாக சொல்வார்கள். தஹ்மீது சொல்லுங்கள் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் என்பதை அதிகமாக சொல்லுங்கள். அல்லாஹ் தஆலா இப்படிப்பட்ட கண்ணியமான தினங்களை அல்லாஹ் நமக்கு தந்திருக்கின்றான். அந்த புகழனைத்தும் அல்லாஹ்வுக்கே உரித்தானது என்பதாக அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள், அதற்கு பெயர்தான் தஹ்மீத் என்பதாக சொல்லிவிட்டு தக்பீர் என்பது அல்லாஹ் அக்பர் என்று சொல்வதாக, அதிகமாக உரத்த குரலிலே அல்லாஹ்வை சொல்வது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சஹாபா பெருமக்களுக்கு மத்தியிலே தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள்.
கண்ணியமிக்கவர்களே, அல்லாஹ்வும் திருமறையிலே சொல்வான், வதுக்குருல்லாஹ ஃபீ ஐயாமின் மஅதூதாத். இந்த குறிப்பிட்ட இந்த தினங்களிலே அல்லாஹ்வை அதிகமான முறையிலே நீங்கள் நினைவு கூர்ந்து பாருங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லித் தருகின்றான். அல்லாஹ்வை நினைவு கூறுகின்றான். அவன் செய்த உபகாரங்களை நாம் எண்ணி பார்ப்பது, அல்லாஹ்வை அதிகமாக வணங்குவது, அல்லாஹ் கொடுத்த அந்த வெகுமதிகளிலிருந்து ஏழைகளுக்கும் நம்முடைய உறவுகளுக்கும் தான தர்மங்களை வழங்குவது, சொந்த பந்தங்களோடு சமாதானத்தோடு ஒற்றுமையோடு வாழ்வது போன்றதையெல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் இந்த திருமறை வசனத்திற்கு விளக்கமாக சொல்லித் தரக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். இந்த தினங்களிலே ரமலானுடைய மாதத்தினுடைய கடைசி பத்திலே எப்படி லைலத்துல் கத்ர் என்று சொல்லக்கூடிய ஒரு இரவை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றானோ அதே போன்றுதான் துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த முதல் 10 நாட்களிலே ஒரு தினத்தை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். அந்த தினத்தினுடைய பெயர்தான் அரபா என்பதாக பார்க்கின்றோம். அரபாவினுடைய தினம் அல்லாஹ்வை அறியக்கூடிய தினமாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருவரும் வெவ்வேறு பகுதிகளிலே இருந்து கடைசி நேரத்திலே ஒருவரை ஒருவர் கண்டுபிடித்த அடையாளம் கண்டுகொண்ட அந்த தினம்தான் அரபாவினுடைய மைதானமாக அமைந்திருக்கின்றது, அந்த தினமாக இருக்கின்றது. எனவேதான் அந்த தினத்திற்கு பெயர் அரபா. அல்லாஹ்வை அறியுதல். ஆதம் அலைஹிஸ்ஸலாம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் இருவரும் ஒருவரை ஒருவர் நீண்ட காலம் பிரிந்ததற்கு பின்பாக சந்தித்துக் கொண்டார்கள், தெரிந்து கொண்டார்கள் என்பதை அடையாளமாக வைத்துதான் அந்த தினத்தினுடைய பெயர் அரபா என்பதாக வந்திருக்கக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். இந்த துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 தினங்கள் வந்துவிட்டால் சஹாபா பெருமக்கள் இரவெல்லாம் நின்று அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிருப்பார்கள், பகலெல்லாம் நோன்பு நோற்பவர்களாக இருப்பார்கள். இந்த 10 தினங்கள் பகல் தினமும் கூட அதிகமான நன்மைகளை பெற்றுத் தரக்கூடிய தினங்களாக அல்லாஹ் வைத்திருப்பதால் இந்த தினங்களில் அதிகமாக இபாதத்துகளை செய்ய வேண்டும் என்பதையும் மார்க்கம் வலியுறுத்தி சொல்லித் தந்திருக்கின்றது. ஹதரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் மினாவினுடைய கூடாரத்திலே அமர்ந்திருப்பார்கள். திடீரென்று சத்தமிட்டு அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர் என்று சொல்லக்கூடிய இந்த தக்பீரை சத்தமிட்டு கூறுவார்கள். இந்த சத்தத்தை கேட்டுவிட்டால் சுற்றி இருக்கக்கூடிய சஹாபா பெருமக்கள் எல்லாம் அனைவரும் தனித்தனியாக சத்தமிட்டு இந்த திக்கரை செய்வார்கள், இந்த தக்பீரை சொல்லிக் கொண்டிருப்பார்கள் என்பதை பார்க்கின்றோம். எனவேதான் இந்த தினங்கள் 10 தினங்கள் மட்டுமல்ல, 10 தினங்களை தொடர்ந்து வரக்கூடிய அல்லாஹ்வால் அறிமுகப்படுத்தப்பட்ட துல்ஹஜ் மாதத்தினுடைய பிறை 9 அரபாவினுடைய தினம், அதற்கு அடுத்து வரக்கூடிய பெருநாளுடைய தினம், அதற்கு அடுத்து வரக்கூடிய 3 தினங்கள் அல்லாஹ்வால் மிக கண்ணியப்படுத்தப்படக்கூடிய தினங்களாக, தக்பீர் சொல்லப்படக்கூடிய தினங்களாக, அல்லாஹ்விற்காக வேண்டி அறுத்து பலியிடக்கூடிய தினங்களாக அறுத்து பலியிட்ட அந்த மாமிசங்களை காய வைத்து நமக்காக வேண்டியும் நம்முடைய உறவுக்காக வேண்டியும் பிரித்து கொடுக்கக்கூடிய மாண்பான தினங்களாக அல்லாஹ் தஆலா தொடர்ச்சியாக வரக்கூடிய அந்த தினங்களை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லுவார்கள், தோழர்களே, துல்ஹஜ்ஜினுடைய பிறை 10 வந்துவிட்டால் நீங்கள் குர்பானியை கொடுக்க ஆரம்பித்து விடுங்கள். அந்த குர்பானியை அடுத்து வரக்கூடிய அந்த தினங்களை அல்லாஹ் தஆலா நன்றான முறையிலே அவனுடைய அருள்களை சுவைத்து மகிழக்கூடிய தினங்களாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். நன்றாக உண்ணுங்கள், பருகுங்கள், அல்லாஹ்வை திக்ர் செய்யுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் துல்ஹஜ் மாதத்தினுடைய 10ஆம் தினத்தை ஒட்டி வரக்கூடிய, தொடர்ந்து வரக்கூடிய அந்த தினங்களை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சிலாகித்து கூறியிருக்கக்கூடிய அந்த செய்திகளை பார்க்கின்றோம். கண்ணியமிக்கவர்களே, நல்லோர்கள் இரண்டு 10 தினங்களிலே அல்லாஹ்வை அதிகமாக வணங்குபவர்களாக இருந்தார்கள். ஹஜ்ஜி பெருநாளுடைய இந்த 10 தினங்கள், அதே போன்று ரமதான் மாதத்துடைய கடைசியிலே வரக்கூடிய அந்த 10 தினங்கள், இந்த இரண்டு 10 தினங்கள் வந்துவிட்டால் சஹாபா பெருமக்கள் இரவிலே உறங்க மாட்டார்கள். அல்லாஹ்வை நின்று வணங்கி வழிபட்டுக் கொண்டிருப்பார்கள். குர்ஆன் ஷரீஃபை ஓதிக்கொண்டே இருப்பார்கள். அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்பார் செய்து கொண்டே இருப்பார்கள். துஆவை செய்து கொண்டே இருப்பார்கள். தாங்கள் செய்த பாவங்களுக்காக அழுது மன்றாடி அல்லாஹ்விடத்திலே வேண்டிக் கொண்டிருப்பார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. கண்ணியமிக்கவர்களே, அரபாவினுடைய தினம் இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தருவார்கள், அரபாவினுடைய தினத்தில்தான் ஹாஜிகள் எல்லாம் ஒன்றாக குழுமி அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பை கேட்கக்கூடிய தினமாக அமைந்திருக்கின்றது. இந்த அரபாவினுடைய தினத்திலே அல்லாஹ் தஆலா நிறைய பாவிகளை அல்லாஹ் மன்னிக்கின்றான். பாவம் செய்த மனிதர்களை நரகத்திலிருந்து அல்லாஹ் விடுதலை செய்கின்றான். அல்லாஹ் பரிபூர்ணமான மன்னிப்பை வழங்குகின்றான். இந்த அரபாவினுடைய அந்த தினத்தில்தான் ஹாஜிகள் தொழுகை வடிந்தவர்களாக தலையெல்லாம் பரட்டை கோலமாக இருந்து கொண்டு அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டிருப்பார்கள். தான் அடிமை என்பதை வெளிப்படுத்தக்கூடிய தினமாக அரபாவினுடைய தினம், அரபாவினுடைய மைதானம் அமைந்திருக்கும் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் சொல்லித் தந்துவிட்டு சொல்வார்கள். தோழர்களே, அன்றைய தினத்தில்தான் ஷைத்தான் உலகத்திலே என்றும் இல்லாத அளவுக்கு தான் அல்லாஹ்விடத்திலே ஒப்பாரி வைத்து அழுவான். யா அல்லாஹ், இப்படி இந்த மனிதர்கள் உன்னிடத்திலே கெஞ்சி கேட்கின்றார்களே என்பதாக அந்த ஷைத்தான் புலம்பக்கூடிய தினமாக அரபாவினுடைய தினம் அமைந்திருக்கின்றது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் தரக்கூடிய செய்திகளை பார்க்கின்றோம். அல்லாமா இப்னு ஹஜர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த 10 தினங்களுக்கு அல்லாஹ் அதிகமான நன்மைகளை வழங்குவதற்கான காரணங்கள் என்னவென்றால், இஸ்லாமிய கடமைகள் 5. அந்த 5 கடமைகளிலே எல்லா கடமைகளையும் ஹஜ்ஜை தவிர எல்லா கடமைகளுமே அந்த குறிப்பிட்ட காலங்களிலே செய்யக்கூடிய அமல்களாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். நோன்பு என்பது ரமலானுடைய மாதத்திலே நோற்கக்கூடிய ஒன்றாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். ஹஜ் என்பது இந்த மாதத்தினுடைய குறிப்பிட்ட தினங்களிலே செய்யப்படக்கூடிய அமலாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். ஆனால் துல்ஹஜ் மாதத்தினுடைய இந்த 10 நாட்களிலே எல்லா அமல்களுமே ஒட்டுமொத்தமாக செய்யப்படக்கூடிய தினமாக அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். ஹஜ் பெருநாளுடைய மாதங்கள் வந்துவிட்டால் எல்லோருமே அதிகமான முறையிலே லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய கலிமாவை சொல்கின்றார்கள், அல்லாஹ்வை புகழக்கூடிய அல்லாஹ் அக்பர் சொல்கின்றார்கள். அல்லாஹ்விடத்திலே தன்னுடைய பாவ மன்னிப்பை கேட்பதற்காக இஸ்திக்பார் செய்கின்றார்கள். அதோடு சேர்த்து துல்ஹஜ் மாதத்தினுடைய 10 தினங்களிலே ஹாஜிகள் அதிகமாக அல்லாஹ்வை வணங்கிக் கொண்டே இருக்கின்றார்கள், தொழுது கொண்டே இருக்கின்றார்கள். அந்த அரபாவினுடைய தினத்திலே ஹாஜிகளை தவிர மற்ற ஊரிலே வசிக்கக்கூடிய மக்கள் எல்லாம் நோன்பை வைக்கின்றார்கள். ஹாஜிகள் அந்த அரபாவினுடைய மைதானத்தை கடந்து வரக்கூடிய அடுத்த தினத்திலே ஹஜ்ஜிக்கான எல்லா அமல்களையுமே செய்கின்றார்கள். எனவே எல்லா அமல்களும் இஸ்லாமிய கடமையினுடைய 5 கடமைகளும் ஒன்றாக நிறைவேற்றப்படக்கூடிய ஒரு தினமாக அல்லாஹ் தஆலா இந்த ஹஜ்ஜி பெருநாளுடைய 10 தினங்களை அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். இந்த 10 தினங்களிலே ஒரு தினம்தான் அல்லாஹ்விற்காக வேண்டி தனக்கு பகரமாக ஒரு ஆட்டையோ மாட்டையோ அறுத்து பலியிடக்கூடிய ஒரு சூழ்நிலையை, நன்மையை பெற்றுத்தரக்கூடிய மிகப்பெரிய செயலை அல்லாஹ் தஆலா துல்ஹஜ் மாதத்தினுடைய அந்த 10 நாட்களிலே அல்லாஹ் அமைத்து வைத்திருக்கின்றான். யாருக்கு அல்லாஹ் தஆலா வசதி வாய்ப்புகளை தந்திருக்கின்றானோ அவர்கள் கட்டாயம் குர்பானி கொடுக்க வேண்டும். அந்த குர்பானியில் கூட மிக சிறந்தது ஆடை குர்பானி கொடுப்பது என்பதை மார்க்கம் சொல்லி தந்திருக்கிறது. அதற்கான காரணத்தை சொல்லும் நேரத்திலே ஆரம்ப காலகட்டமாக அல்லாஹ் தஆலா ஹாபில் காபில் இருவரும் செய்த குர்பானியை அல்லாஹ் சொல்வார். இருவருடைய ஒருவர் ஆட்டை குர்பானி கொடுத்தார், இன்னொருவர் விவசாய பொருட்களை குர்பானியாக வைத்தார். வானத்திலிருந்து அந்த காலத்திலே நெருப்பு வரும், யாருடைய குர்பானியை பொசுக்குகின்றதோ அதை அல்லாஹ் தஆலா ஏற்றுக்கொண்டான் என்பதனுடைய அடையாளமாக இருந்தது. ஹாபிலுடைய அந்த குர்பானியை அல்லாஹ் தாலா ஆடாக கொடுத்ததன் காரணத்தினால் அதை அல்லாஹ் தாலா ஏற்றுக்கொண்டான். விவசாய பொருளாக இருந்த அந்த பொருளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ளவில்லை, நெருப்பு அதை தீண்டவில்லை. பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் 10 ஆண்டுகளாக மதீனாவிலே குர்பானி கொடுத்திருக்கின்றார்கள். அவர்கள் கொடுத்த அந்த குர்பானி என்பது ஆட்டை தான் குர்பானி கொடுத்திருக்கின்றார்கள். எனவே குர்பானியிலே மிக சிறந்ததாக ஆடு இருக்கின்றது. ஆடு கொடுப்பதற்கான வசதி வாய்ப்புகள் இல்லை, கொடுப்பதற்கான இடவசதிகள் இல்லை என்பதாக கால நிர்பந்தம் வந்தாரே தவிர, அந்த நிர்பந்தம் என்பது ஒரு முக்கியமான காலகட்டம் வந்தாரே தவிர மற்ற நேரங்களிலே ஆட்டை விட்டுவிட்டு கூட்டு குர்பானி என்பதை நாம் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். நிர்பந்தம் வரும் நேரங்களிலே பயன்படுத்திக் கொள்ளலாம் என்பதை மார்க்கம் சொல்லித் தந்திருக்கிறது. அதிகமான நன்மைகளை பெற்றுத்தரக்கூடியதாக ஆட்டினுடைய குர்பானியை மார்க்கம் மிக அதிகமான முறையிலே சிலாகித்து கூறியிருக்கக்கூடிய அந்த செயல்களை பார்க்கின்றோம். அரபாவினுடைய தினத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு காலத்திற்கு பின்பாக உமர் ரலியல்லாஹு ஆட்சி காலத்திலே ஒரு யூதர் வருகின்றார். வந்தவர் கேட்கின்றார், உமர் அவர்களே, ஜனாதிபதி அவர்களே, உங்களுடைய திருமறையிலே அல்லாஹ் தஆலா ஒரு வசனத்தை தந்திருக்கின்றான். அந்த வசனம் எங்களுக்கு கிடைத்திருந்தால் நாங்கள் அதிகமாக அதை விழா கோலம் பூண்டதாக அந்த தினத்தை நாங்கள் அமைத்து வைத்திருப்போம். ஈதுடைய தினமாக அந்த அரபாவினுடைய தினத்தை அமைத்திருப்போம் என்பதாக சொல்லும் நேரத்திலே உமர் ரலியல்லாஹு கேட்கின்றார்கள், அது எந்த வசனம் என்பதாக கேட்க அந்த யூதர் சொல்கின்றார், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும். அல்லாஹ் தஆலா அன்றைய தினத்தில்தான் திருமறை வசனத்தை அல்லாஹ் பூர்த்தியாக்குகின்றான். இந்த மார்க்கத்தை பரிபூர்ணமாக ஆக்கிக் கொண்டான், இந்த மார்க்கத்தை அல்லாஹ் பொருந்திக் கொண்டான் என்று வரக்கூடிய இந்த வசனம் இறங்கிய அந்த தினத்தை சொல்கின்றேன், இந்த வசனத்தை சொல்கின்றேன் என்பதாக சொல்லும் நேரத்திலே உமர் ரலியல்லாஹு சொன்னார்கள், தோழரே, அந்த வசனம் என்றைய தினத்திலே இறங்கியதோ அந்த தினத்தை நாங்கள் பெருநாளாக ஒவ்வொரு வாரமும் ஜும்மாவுடைய தினத்திலே நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அது எந்த கிழமையிலே எந்த பிறையிலே வந்ததோ அந்த நாளை நாங்கள் அரபாவினுடைய மைதானத்திலே ஈதை போன்று ஹாஜிகள் கொண்டாடக்கூடிய பழக்கத்தை வைத்திருக்கின்றோம். அந்த தினத்தை சாதாரணமான ஒன்றாக நாங்கள் மதிக்கவில்லை, மிக உயர்ந்ததாக அதை கருதி கொண்டிருக்கின்றோம். அன்றைய தினத்திலே அமல் செய்து கொண்டிருக்கின்றோம் என்பதாக சொன்ன செய்திகளை பார்க்கின்றோம். எனவே யாரெல்லாம் குர்பானியை கொடுப்பதற்கு நாடி இருக்கின்றார்களோ அவர்கள் துல்ஹஜ்ஜினுடைய பிறை பிறந்து விட்டால் அன்றைய தினத்திலிருந்து முடி நகங்களை களையக்கூடாது என்பதை மார்க்கம் சொல்லித் தந்திருக்கின்றது. அது கூட அல்லாஹ்வினுடைய அவருடைய தூதருடைய அனுமதி இல்லாமல் செய்யக்கூடாது என்பதை மார்க்கம் சொல்லித் தந்திருக்கக்கூடிய செயல்களை பார்க்கின்றோம். எனவே மார்க்கத்தினுடைய உன்னதமான நன்மைகளை பெற்றுத் தரக்கூடிய நாட்களை நாம் எதிர்நோக்கி அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா அந்த தினங்களிலே எந்தெந்த அமல்களை செய்தால் அல்லாஹ் ரசூலுடைய முழுமையான பொருத்தத்தை பெற்றுக்கொள்ள முடியுமோ அந்த அமல்களை நிறைவாக இஹ்லாஸோடு அதை செய்து அதற்குரிய நிறைவான நற்கூலியை அல்லாஹ்விடத்திலிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடிய சீதேவிகளாக அல்லாஹ் நம்மை ஆக்கி அருள்வானாக. ஹஜ்ஜுக்கு சென்றிருக்கக்கூடிய ஹாஜிகளுடைய எல்லா அமல்களையும் அல்லாஹ் லேசாக்கி தருவானாக. அந்த அமல்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. அவருடைய துஆக்களிலே அல்லாஹ் நமக்கும் பங்கை தருவானாக. நமக்கும் வரும் காலங்களிலே குடும்பத்தோடு திரும்ப திரும்ப ஹஜ்ஜையும் உம்ராவையும் ஜியாரத்தையும் செய்யக்கூடிய உன்னதமான பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கும் இறுதி நாள் வரக்கூடிய நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் நசீபாக்கி அருள் புரிவானாக. உலகத்தை பிரிவதற்கு முன்பாகவே இந்த அமல்களை செய்துவிட்டு பிரியக்கூடிய தௌஃபீக்கை பெற்றவர்களாக அல்லாஹ் நம்மை வாழச் செய்திருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.